இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். உண்மை கண்டறியும் குழு இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க விஜய்தான் காரணம் என்று. 13 பேர் கொண்ட பெண்கள் குழு கரூர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க. இதனுடைய அடிப்படையில், அதாவது 2-3 நாட்கள் அந்த பகுதியில் பல்வேறு நபர்களிடம் விசாரித்ததும் கண்டதையும் வைத்து ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில தான் அவங்க தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள், எந்த சதியும் இதற்கு பின்னால் இல்லை, ஆனால் இவ்வளவு பெரிய துயரம் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்றால் அது விஜய்தான் என்று சொல்கிறார்கள். அதற்கு அவர்கள் பட்டியலிடக்கூடிய சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். அதாவது முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 8:45க்கு நாகையில இருப்பதாக சொல்கிறார் விஜய். ஆனால் 8:45க்கு சென்னையிலிருந்து விமானத்துல கிளம்புறார். இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாறியிருக்கிறது. எதற்காக விஜய் தாமதமாக புறப்பட்டார் என்கிறதுக்கான காரணத்தை இந்த நொடி வரையிலும் பத்திரிகையாளர்கள் கிட்டையோ இல்லது அவர்களுடைய ரசிகர்கள் கிட்டையோ அல்லது பாதிக்கப்பட்டவர்கள்ட்டையோ அவர் இன்ன வரைக்கும் சொல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது. அதை தயவு செஞ்சு வெளிப்படுத்தணும் அப்படின்னு இந்த 13 பேர் கொண்ட பெண்கள் குழு கூறியிருக்கிறது. அடுத்ததாக காவல்துறை விஷயத்திற்கு வர்றாங்க. இந்த 13 பேர் கொண்ட பெண்கள் குழுக்கள் வந்து பெரிய பெரிய கூட்டங்களை எல்லாம் நடத்தி அனுபவம் உடையவர்கள். 20,000 30,000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கூட்டங்களை கூட நடத்தியவர்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அந்த கூட்டத்திற்கு வெளியே இருந்து ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தான் போலீஸ்காரர்களுக்கு இருக்கிறது. மாறாக ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அந்த கூட்டத்தை யார் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அதை யார் நடத்துகிறார்களோ அவர்கள்தான் அதற்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது விஜயோ விஜயுடைய கட்சியை சார்ந்தவர்களோ அங்கு நடந்த பிரச்சனைகளை பற்றி கவலைப்படவோ அல்லது அதற்கு முன்னரே இந்த மாதிரி ஏதாவது நடந்தா அதற்கு தக்க முதலுதவிகளோடோ அல்லது தக்க ஒரு ப்ரிப்பரேஷனோடவோ இருந்திருக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது அவருடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனாலதான் அவங்க சொல்றாங்க, விஜயை பார்த்து கிரவுட் பஸ்ட் என்கிற வார்த்தை சொல்கிறார்கள். அதற்கான வீடியோ ஆதாரம் இருக்கிறது. ஆனால் அதையும் விஜய் உதாசீனப்படுத்தியதன் மூலமாக விஜய்க்கு அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய உயிர் மீதோ பாதுகாப்பின் மீதோ சிறிதும் அக்கறை இல்லை என்பது இன்றைக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக அவர் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வேலுச்சாமிபுரம் இருக்கிறது இல்லையா, இந்த வேலுச்சாமிபுரத்திற்கு போறதுக்கு முன்னாடி இடது பக்கம் திரும்பி யூட்டர்ன் அடிச்சு வரணும். இதுதான் போலீஸ் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஆனால் விஜய் என்ன பண்ணார்னா, இடது பக்கம் போய் அதன் பிறகு வலது பக்கமா அவர் பாட்டுக்கு அவர் திரும்பி போறார். இந்த இடத்துல நீங்க ஒன்றை கவனிக்கணும். என்ன அப்படின்னா, கிராமங்கள்ல எல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், திருவிழா நடக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய நிகழ்வுகள் நடக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பாக ஒரு இடத்தில் நின்று பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்வார்கள் இல்லையா? இது நடக்கும். இப்ப என்ன அப்படின்னா, விஜய் வர்றான்னு சொன்னதுக்கு அங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து பெண்களெல்லாம் அங்க போகாதீங்க, குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு அங்க போகாதீங்க, இந்த பக்கத்துல நின்று ஏதாவது பாக்குறீங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களெல்லாம் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து நின்றுருக்காங்க. இப்போ இந்த யூட்டர்ன் அடிச்சு இடது பக்கம் போய் யூட்டர்ன் அடிச்சு திரும்ப அந்த இடத்துக்கு வரணும்னு சொல்ற அந்த போலீஸ் இன்ஸ்ட்ரக்ஷனை விஜய் கண்டுக்காம என்ன பண்ணியிருக்கிறாரு, வலது பக்கமா போயிருக்கிறாரு. இந்த வலது பக்கம் தான் பெண்களும் குழந்தைகளும் அதிக அளவில் இருந்திருக்கிறாங்க. அப்படி சென்றதுனால தான் பெண்கள் குழந்தைகள் அதிகமான பேர் இறந்திருக்கிறாங்க. இவர் போகும்போது கூட போன கிரௌடும் சேர்ந்து இந்த பெண்களை பின்னாடி தள்ளுறாங்க. பெண்களுக்கு எதுவும் பண்ண முடியல. பின்னாடி அழுத்தத்தின் காரணமாக தள்ளப்பட்ட பெண்கள் கீழே விழுகிறாங்க, குழந்தைகள் கீழே விழுறாங்க. அந்த நெரிசல்ல எல்லாரும் இறந்து போறாங்க. அதாவது 15க்கும் அதிகமான பெண்கள், 10க்கும் அதிகமான குழந்தைகள். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அப்போ இது விஜயினுடைய செயல்பாட்டின் மூலமாகத்தான் முழுக்க முழுக்க இது நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். கூடுதலாக அடுத்த ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, விஜய்க்கு பின்னாடி எந்த கூட்டத்திற்கு சென்றாலுமே ஒரு 2000 பேர் கூட போயிட்டே இருக்கிறாங்க எல்லா கூட்டத்துக்குமே. இந்த 2000 பேர் யார், எதற்காக விஜய் கூட்டிட்டு போறாரு? இப்போ நம்ம கலைஞரை பார்த்துருக்குறோம், எம்ஜிஆரை பார்த்துருக்குறோம், ஜெயலலிதா அம்மையாரை பார்த்துருக்குறோம் இல்லையா? எவ்வளோ பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன். யாராவது 2000 பேரை கூட்டிகிட்டு ஒரு கூட்டத்துக்கு வர்றதை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு 4 கார் 5 கார் இருக்கும். தொண்டர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க, அந்த இடத்தை சார்ந்தவர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வரவேற்பு கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனால் விஜய் எப்போதுமே என்ன பண்றார் அப்படின்னா, விமான நிலையத்திலிருந்து இறங்கி அவர் பொதுக்கூட்டம் நடத்துகிற இடம் போற வரைக்குமே ஒரு 2000 பேர் எப்போவுமே கூட போறாங்க. இந்த 2000 பேருடைய பின்புலம் என்ன, யார் இவனுங்க, எங்க இருந்து வரானுங்க, இது யார் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பதிலை விஜய் சொல்லியாகணும் அப்படின்னு இந்த குழு இன்றைக்கு கேட்டிருக்கிறது. அவங்க கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மறைந்து போன விஜயகாந்த் இருக்கிறார் அல்லவா, அவரை பற்றி சொல்கிறார்கள். ஏன்னா அவரு எந்த ஒரு கூட்டத்திற்கு வந்தாலுமே அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இங்கே குழுமி இருக்கக்கூடியவர்களுக்கு போதுமான தண்ணீர் இருக்கிறதா, உணவு இருக்கிறதா அப்படிங்கிறத அவர் கேட்பாராம். இதெல்லாம் உறுதி செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவர் அந்த இடத்தை விட்டே நகர்வாராம். அதே மாதிரி எல்லாரும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், அது எனக்கு இல்லைன்னா இரவு தூக்கம் வராதப்பா, அதனால தயவு செஞ்சு எல்லாரும் பாதுகாப்பாக செல்லுங்கள் என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை கண்டறியும் குழு திரும்ப சொல்றாங்க, எங்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது. இப்போ ஏன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் நினைத்தலாம், ஒருவேளை இது 200 ரூபா ஊபிஸா இருக்கானா, இல்லை இல்லை, இவர்களெல்லாம் பேராசிரியர்கள் உட்பட மிகப்பெரிய சமூக ஆர்வலர்கள் உட்பட பல்வேறு ஒரு மிக முக்கியமான பதவிகளில் இருந்தவர்கள்.
அப்படிப்பட்ட பெண்கள் தான் இன்றைக்கு அந்த இடத்திற்கு போய் இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் திரும்பவும் சொல்றாங்க, இதற்கு பின்னாடி யாரோ வெளியிலிருந்து வந்து சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுல துளி கூட உண்மை அல்ல. 8:45க்கு நாமக்கல்லில் நாகையில் இருக்க வேண்டிய விஜய் ஏன் காலதாமதமானார் என்பதற்கான காரணத்தை அறிந்தால் மட்டுமே போதும், இது பிரச்சனைக்கான எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நமக்கு தெரிஞ்சுக்கிறது என்ன இருக்கு என்ன அப்படின்னா, இவர் ஏற்கனவே பெரம்பலூர்ல உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி ஒரு கூட்டம் நடத்துறது, சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னு காவல்துறை அதை உடனேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அன்றைக்கு காவல்துறையை மிகவும் பாராட்டணும். ஆனா இங்க என்னன்னா, லேட்டான பிறகும் இவங்க வந்து உள்ள வந்திருக்கிறாங்க. ஏன் லேட் ஆச்சு அப்படின்னா, நீங்க இந்த இடத்துல தான் ஒரு விஷயம் பார்க்கணும். விஜய்க்கு கால் போயிட்டே இருக்கு, கூட்டம் இருக்கா விஜய் கேட்கிறார், போதிய அளவு கூட்டம் இருக்கா நமக்கு? இல்லை, கூட்டம் பத்தலை. அப்ப கூட்டம் கூடட்டும், கூட்டம் கூடணும். ஏன் கூட்டம் கூடணும்? இவருடைய ஜனநாயகன் படத்தினுடைய கிளைமாக்ஸ் சாங்ஸ், இவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு ரசிகர்கள் மத்தியில் இவர் கையை காட்டிட்டு இவர் தான் அடுத்த உலகத்தையே காப்பாற்ற வரக்கூடிய ரட்சகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னை கடவுளாக நினைத்து கொண்டு ஒரு ஆபத் பாந்தவனாக வருவோராக காட்சி அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த கூட்டம் பத்தாது, இது கூடுதலான கூட்டம் வேணும் என்கிற வெறியின் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக இன்றைக்கு புரிய வந்திருக்கிறது. அப்போ நான் என்ன கேட்கிறேன், நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், சிபிஐட்ட போனாலும் இதுதான் வரப்போகுது. ஏன்னா எல்லாத்திற்குமான ஆதாரம் இன்றைக்கு வீடியோ சகிதம் எல்லார் கையிலையும் இருக்கு, எல்லார்கிட்டையுமே இருக்கு. சின்ன பசங்க கூட கையில் வச்சிருக்கிறாங்க அந்த அங்கே நடந்த கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும். அப்போ விஜய் வந்து முழுக்க முழுக்க இதற்கு பின்னால் அவருடைய செயல்பாடுகள் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாகி இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்தது. அதனால தான் புசியானதெல்லாம் தலையை காட்ட முடியலைங்க. இப்போ சதி நடந்திருக்குன்னா நம்ம உட்பட எல்லாரும் கேட்குறோம் இல்லையா, சதி நடந்திருக்கு, உள்ள யாரோ வந்துட்டாங்கன்னா ஒரு ஆதாரத்தை, ஒரு சிறு சிறு ஆதாரத்தை எடப்பாடி பழனிசாமி தானே இப்போ வழக்கறிஞர் மாதிரி வேலை செய்கிற, கொடுத்து வெளியீடு பார்க்கலாம் நீ, இல்லை எச் ராஜா கிட்ட கொடுத்து வெளியீடு பார்க்கலாம். உங்ககிட்ட ஒரு சிறு ஆதாரம் கூட எல்லாம் உனக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் நீ பதுங்கி தலைமறைவாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது, நீ சரணடைய வேண்டிய சூழல் இருக்கிறது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதை மீண்டும் உணர்த்தக்கூடிய விஷயமாக இந்த 13 பேர் கொண்ட பெண்கள் குழு அதை மிக கனக்கச்சிதமாக கண்டறிந்து வெளிப்படுத்தி இருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.